உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், நீரே என் அடைக்கலமும் ஜீவனுள்ளோர் தேசத்திலே என் பங்குமாய் இருக்கிறீர் என்றேன்.
என் கூக்குரலுக்கு செவி கொடும், நான் மிகவும் தாழ்த்தப்பட்டேன். என்னை பின்தொடர்கிறவர்களுக்கு என்னை தப்புவியும், அவர்கள் என்னிலும் பலவான்களாய் இருக்கிறார்கள். உமது நாமத்தை நான் துதிக்கும்படி என் ஆத்துமாவை காவலுக்கு நீங்களாக்கிவிடும்.
சேர்ந்து வாசிக்கலாம். உமது நாமத்தை நான் துதிக்கும்படி என் ஆத்துமாவை காவலுக்கு நீங்களாக்கிவிடும். எனக்கு நீர் தயவு செய்யும்போது நீதிமான்கள் என்னை சூழ்ந்து கொள்வார்கள்.
எனக்கு நீர் தயவு செய்யும் போது நீதிமான்கள் என்னை சூழ்ந்து கொள்வார்கள்.
ஆமீன்.
ஆமென்.
இங்கு இந்த சங்கீதம் எங்கிருந்து எழுதப்பட்டதுன்ட்டு பார்க்கும்பொழுது, தாவீது கெபியில் இருக்கும் பொழுது பண்ணின விண்ணப்பமாகிய மஸ்கீஸ் என்னும் சங்கீதம் அப்படின்ட்டு நம்ம பார்க்குறோம். 1 சாமுவேல் 21வது அதிகாரம், அதே போல் 1 சாமுவேல் 24வது அதிகாரங்கள்ல வந்துட்டு அந்த கெபியை பற்றி அங்கே சொல்லியிருக்குது. அந்த இரண்டு கெபிகளில் ஏதாவது ஒரு இடத்துல இருக்கும் பொழுது தாவீது எழுதியிருக்கலாம் என்கிற ஒரு இதில் தான் சொல்லப்படுறது. அங்கு சவுலாலும் துரத்தப்படும் பொழுது அவர் அங்கே கெபியில போய் ஒளிந்து கொள்றாரு. ஸோ அப்படி அவர் படுற அந்த துன்பத்தின் மத்தியில் அதை வந்துட்டு எழுதின அநேக சங்கீதங்கள்ல இதுவும் ஒரு சங்கீதமாக இருக்கிறது. ஸோ இங்கே பார்க்கும் பொழுது முதல் 2 வசனத்துல, கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிடுகிறேன், கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கெஞ்சுகிறேன், அவருக்கு முன்பாக என் சஞ்சலத்தை ஊற்றுகிறேன், அவருக்கு முன்பாக என் நெருக்கத்தை அறிக்கையிடுகிறேன். ஸோ இங்கு கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிடுகிறேன்ட்டு அந்த இங்கிலீஷ் பைபிளில் பார்க்கும்போது க்ரை அப்படின்ட்டு போட்டிருக்கு. சத்தமிட்டு கூப்பிடுகிறேன்னு பார்க்கும்போது அது க்ரைன்னு போட்டிருக்கு. அவர் வந்துட்டு தேவனுடைய சமூகத்துக்கு முன்பாக அங்கு அழுகிறதாட்டு அங்கு சொல்லப்படுகிறது. ஸோ அந்த அளவுக்கு தாவீதுடைய அந்த நெருக்கமான சூழ்நிலையில அவர் வந்துட்டு கர்த்தரை நோக்கி அங்கு கெஞ்சுகிறாரு, அழக்கூடிய ஒரு சம்பவத்தை தான் நம்ம இங்கே பார்க்குறோம். எதுக்காக அழுகிறார் என்று பார்க்கும் பொழுது, அங்கு சவுலாலையும் மற்ற எதிரிகளாலையும் அவர் வந்துட்டு அங்கு துரத்தப்படுறாரு. அவருக்கு கூட இருக்கிற யாரும் வந்துட்டு நம்பிக்கையான ஒரு யாருமே இல்லை, எல்லோரும் அவருக்கு விரோதமாக இருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த ஒரு சூழ்நிலைகளை அவருக்கு அடைக்கலமாக இருந்த ஒரே ஒரு ஆள் யாருன்னு பார்க்கும்போது கர்த்தர் மட்டும்தான். ஸோ அதனால தான் அவர் வந்துட்டு கர்த்தரை நோக்கி அங்கு கெஞ்சக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்குறோம், அழக்கூடிய ஒரு சூழ்நிலை. தன்னுடைய ரெண்டாவது வசனத்துல தன்னுடைய சஞ்சலத்தை அங்கு ஊற்றுகிறேன், என்னுடைய நெருக்கத்தை நான் அறிக்கையிடுகிறேன் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ தேவன் ஒருவரே நம்மளுடைய எல்லா சூழ்நிலையிலையும் போதுமானவராக இருக்கிறார் என்று நமக்கு தெரியும். ஸோ அவர் மட்டும்தான் நமக்கு வந்துட்டு எல்லா சூழ்நிலையிலையும் ஒரே ஆறுதலும் நம்மளுடைய அழுகையும் நம்மளுடைய கண்ணீரையும் துடைக்கிறவர் வந்துட்டு கர்த்தர் மட்டும்தான். ஸோ அதுதான் தாவீது அங்கு செய்கிறார். தன்னுடைய வாழ்க்கையில எல்லா சூழ்நிலைகளையும் தாவீதுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கும் பொழுது யாரையும் அவர் நம்பி இருக்கிறத பார்க்க முடியாது. கர்த்தரை மாத்திரமே அங்கு சார்ந்திருக்கிற ஒரு மனுஷனாட்டு தான் நம்ம தாவீதுடைய வாழ்க்கையை நம்ம பார்க்க முடியும்.
3-4 வசனங்கள்ல பார்க்கும் பொழுது, என் ஆவி என்னில் தியங்கும் போது நீர் என் பாதையை அறிந்திருக்கிறீர், நான் நடக்கிற வழியில் மறைவாக எனக்கு கண்ணி வைத்தார்கள், வலதுபுறமாய் கண்ணோக்கி பாரும், என்னை அறிவார் ஒருவரும் இல்லை, எனக்கு அடைக்கலம் இல்லாமல் போயிற்று, என் ஆத்துமாவை விசாரிப்பார் ஒருவரும் இல்லை என்று அவர் அங்கு வேதனையோடு அங்கு வந்துட்டு அவர்கிட்ட மன்றாட்டை அங்கு வைக்கிறார் திரும்பவும். ஸோ தேவன் வந்துட்டு அங்கு சொல்றாரு, நீர் என் அங்கு தாவீது சொல்றாரு, நீர் என் பாதையை அறிந்திருக்கிறீர். கர்த்தருக்கு தெரியும் அவருக்கு இவ்வளோ கஷ்டமான சூழ்நிலைகள் வரும், எல்லாமே தெரியும். ஆனால் தேவன் தான் அவரை தேர்ந்தெடுத்தார். தாவீதை வந்துட்டு அபிஷேகம் பண்ணி தன்னுடைய சொந்த ஜனங்களை மேய்ப்பதற்காக தாவீதை தான் அங்கு வந்து தேர்ந்தெடுத்திருக்காரு. அதனால வந்துட்டு அவர் படுற எல்லா உபத்திரவங்களையும் கஷ்டங்களையும் வந்துட்டு தேவன் அறியக்கூடிய ஒரு தேவனாட்டு இருக்கிறாரு. இது எல்லாமே வந்துட்டு இந்த எல்லா சூழ்நிலைகளும் தேவனுக்கு தெரியாம எதுவுமே அங்க நடக்கல. ஸோ எல்லாமே தேவனுக்கு தெரிந்துதான் நடக்கிறார். அதான் அங்க சொல்றாரு, என் பாதையை நீர் அறிந்திருக்கிறீர் அப்படின்ட்டு தெரியும். ஆனாலும் அங்க சொல்றாரு, நான் நடக்கிற வழியிலே மறைவாக கண்ணியை வைத்தார்கள். ஸோ அப்படி அது போல இங்கு பார்க்கும்பொழுது 4வது வசனத்துல, எனக்கு அடைக்கலம் இல்லாமல் போயிற்று, என் ஆத்துமாவை விசாரிப்பார் ஒருவருமே இல்லை அப்படின்ட்டு அவர் வேதனையோடு அங்கு திரும்பவும் தேவன்ட்டு அங்கு மன்றாடுகிறார். ஸோ நம்மளுடைய சூழ்நிலையிலையும் பார்க்கும்போது அநேக உபத்திரவங்கள் வரலாம், கடினமான சூழ்நிலைகள் வரலாம். ஆனால் தாவீதை போல வருமான்னு பார்க்கும்போது அந்த அளவுக்கு ஒரு கொடுமையான சூழ்நிலைகள் வராது. அப்படி வந்தாலும் கூட தாவீதை போல நாமும் தேவனை சார்ந்திருக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அவர் நமக்கு துணையாக இருக்கும் பொழுது நம்மை ஒருவரும் நம்மை நெருங்க முடியாது என்கிற ஒரு காரியத்தை நம்ம பார்க்குறோம். 5வது வசனத்துல பாருங்க, இவ்வளோ உபத்திரவங்கள் நடந்தாலும் அவர் தாவீது, கர்த்தாவே உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், நீரே என் அடைக்கலமும் ஜீவனுள்ள ஒரு தேசத்தில் எனக்கு பங்குமா இருக்கிறீர் என்றேன். ஸோ எவ்வளோ வேதனைகள் பட்டாலும் எவ்வளோ துன்பங்கள் பட்டாலும் அவருடைய கஷ்டத்தின் மத்தியிலும் அவர் வந்துட்டு யார் அடைக்கலம் என்று சொல்கிறார், கர்த்தர் நீர் ஒருவரே என்னுடைய அடைக்கலம் என்று தாவீது கர்த்தரை பற்றி கொண்டு இருக்கிற ஒரு காரியத்தை நம்ம அங்கே பார்க்குறோம். ஒருவேளை வந்துட்டு அநேக உபத்திரவங்கள் எதற்காக நமக்கு கர்த்தர் வந்துட்டு நம்மளுடைய வாழ்க்கையில வந்துட்டு அதை கொடுக்கலாம் என்று பார்க்கும் பொழுது நம்மளை வந்துட்டு அவர் சரிப்படுத்துவதற்காக, அதாவது வெள்ளியும் பொண்ணும் வந்துட்டு எப்படி அந்த அக்னியிலே போட்டு அதை வந்துட்டு நம்ம சுத்தம் செய்கிறோமோ அதே போல வந்துட்டு நம்மளுடைய வாழ்க்கையும் கூட வந்துட்டு உபத்திரங்கள் மத்தியில் கடந்து போகும் பொழுது நாம் வந்துட்டு சோர்ந்து போகாம தாவீதை போல வந்துட்டு கர்த்தர் மேல் நம்பிக்கை உள்ளவர்களாய் அவரே நமக்கு அடைக்கலமா இருக்கிறார் என்று அவரை சார்ந்திருக்கக்கூடியவர்களாய் நாம் இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஸோ 6வது வசனத்துல, என் கூக்குரலுக்கு செவிகொடும், நான் மிகவும் தாழ்த்தப்பட்டேன், என்னை பின்தொடர்கிறவர்களுக்கு என்னை தப்புவியும், அவர்கள் என்னிலும் பலவான்களாய் இருக்கிறார்கள், உமது நாமத்தை நான் துதிக்கும்படி என் ஆத்துமாவை காவலுக்கு நீங்கள் ஆக்கிவிடும், எனக்கு நீர் தயவு செய்யும் போது நீதிமான்கள் என்னை சூழ்ந்து கொள்வார்கள். ஸோ 6வது வசனத்துல பார்க்கும் பொழுது அங்க ரொம்ப அவர் சிறுமைப்படுத்தப்படுறாரு, ரொம்ப தாழ்த்தப்படுறாரு. அவருடைய எதிரிகள் எல்லாரும் பார்க்கும் பொழுது அவர் மிகப்பெரிய அந்த கோலியாத்தை அடித்து கீழே வீழ்த்தினார் அந்த சிறு வயதில். ஆனாலும் அவருடைய எதிரிகள் எல்லாரும் பார்க்கும் பொழுது மிகப்பெரிய ஒரு ஆட்களா இருக்கிறார், என்னிலும் பலவான்களா இருக்கிறான்னு சொல்றாரு. அங்கு தாவீது வந்துட்டு தன்னை தாழ்த்துகிறாரு, அது ஒரு விஷயம். அவர் வந்துட்டு அவரும் ஒரு மிகப்பெரிய ஒரு வீரன் தான். ஆனாலும் கர்த்தருக்கு முன்பாக தன்னை தாழ்த்துறாரு. தாழ்த்தி எங்க என்ன பண்றாரு, தேவன்கிட்ட தன்னுடைய ஆத்மாவுக்கு வந்துட்டு பாதுகாப்பு வேணும் என்று கேட்கிறாரு. தேவன் நமக்கு கூட இருந்தார்னா நமக்கு என்ன பண்ணுவாங்க? கீழே உள்ள வசனத்துல 7வது வசனத்துல, எனக்கு நீர் தயவு செய்யும் போது நீதிமான்கள் என்னை சூழ்ந்து கொள்வார் என்று. ஸோ அநேக உபத்திரவங்கள் வந்தாலும் கூட தேவனுடைய தயவு நமக்கு இருந்துச்சு அப்படின்னா அந்த உபத்திரவங்கள் மத்தியிலும் வந்துட்டு நம்ம சூழ்ந்திருக்கக்கூடிய எல்லா காரியங்களும் நமக்கு சுகம் என்னது அனுகூலமான ஒரு காரியமா இருக்கும். நம்மளை சுற்றி இருக்கிறவர்கள் வந்துட்டு நமக்கு போதுமானவர்களாக இருப்பாங்க. நம்மளை வந்துட்டு நீதிமான்கள் வந்து நம்மளை சூழ்ந்து கொள்வார்கள் என்கிற ஒரு காரியத்தை தான் அங்கே தாவீது வந்துட்டு தன்னுடைய வாழ்க்கையில நடந்துச்சு. அது தாவீதுடைய வாழ்க்கையில அதை அவர் வந்துட்டு அனுபவித்து அங்கே ஒரு அனுபவத்தோடு அங்கே சொல்றக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம பார்க்குறோம். ஸோ நம்மளுக்கும் சூழ்நிலைகள் மத்தியில நம்ம வந்துட்டு யாரை நம்பி இருக்க வேண்டும் என்று பார்க்கும்பொழுது கர்த்தரையே நம்பி இருக்க வேண்டியது அவசியமா இருக்கிறது. சோர்ந்து போகாமல் தாவீதை போல நாம் கர்த்தரையே நம்ம பற்றியிருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய அந்த கடினமான சூழ்நிலையும் கூட தேவன் நமக்கு போதுமானவராக இருந்து எல்லா நெருக்கத்தின் மத்தியில வந்து மீட்டெடுக்கிறதுக்கு அவர் வல்லமை உள்ளவராக ஆன தேவனாக இருக்கிறார். ஸோ நம்ம அதுக்காக நம்ம நன்றி செலுத்த வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அதுபோல் நம்ம கடந்த நாட்களிலும் தேவன் நமக்கு செய்த நன்மையையும் நினைத்து நாம் தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். ஆமென்.
ஆமென்.